ஆண்டி, காலையிலயும் தேடி வந்தேன், எங்க வீட்டுல இல்ல. எங்க அம்மா உங்களை பார்த்து வர சொன்னாவ. காலையிலையா? காலையில நான் மீன் வாங்க போயிருப்பேன் பிள்ளை, இப்பதான் வந்தேன் பாரு. அப்படியா? எ- எதுக்கு உங்க அம்மா தேடிச்சு? எங்க அம்மா நீங்க வீட்டுல இருக்கீங்களான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க அம்மையை விட்டு கிளம்பிடும் பாத்துக்க பிள்ளை. நீங்க நாளை வரியா? ம், என்ன ஆண்டி சொல்றீங்க? இப்ப வீட்டுல தானே இருக்கீங்க? இல்ல, நான் கிளம்பிட்டேன். நாளைக்கு உங்க அம்மையை வர சொல்லுனா? ம், சரி ஆண்டி. ச்சே, இவகிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் படாத பாடாவ பட வேண்டியதா இருக்கு. எத்தனை எத்தனைன்னு சொல்லி நானும் சமாதானம் சொல்லதுக்கு கடுப்பா இருக்கப்பா. பாத்திமாக்கா, வா கீதா வா. என்னக்கா வள்ளிய கழுத பிள்ளை உங்களை தேடி வந்துட்டு போகுது, என்ன? அதான் குழுல நான் உங்கள்கிட்ட ரூபா கேட்டிருந்தேன் இல்லையாம்மா, அந்த ரூபா கிடச்சுன்னா அவளுக்கு கொடுத்துருப்பேன் பத்துக்க. அவளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்கிருக்கேன். அதான் வட்டி பைசா வாங்குறதுக்கு காலையிலேருந்தே தேடி தேடி வந்துட்டு இருக்கியவ. அப்படியா? சரி சரி. இந்த வாரம் பொங்கல் பார்த்தீங்களாக்கா, அதனால தான் கூட்டம் நடக்கல பார்த்துக்கோங்க. இந்த சனிக்கிழமை கண்டிப்பாக நடந்துடும். அப்போ நான் உங்களுக்கு தரேனக்கா. கீதா, நான் ஒன்றை தான் நம்பிட்டு இருக்கேன் கீதா. இந்த தடவை எப்படியா தந்துரு கீதா. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாங்கி தந்துடுறேன்க்கா. கொடுக்க வேண்டிய பைசாயை கொடுக்காத்தோன்னா எத்தனை வாட்டியோ தேடி வந்துட்டா பார்த்துக்க. எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. காலையில எல்லாம் நான் வீட்டுக்குள்ள தான் இருந்தேன். சரி, எத்தனை வாட்டி நம்மளும் சமாதானம் சொல்லணும் தான் உள்ளேயே இருந்து கதவு திறக்கல பார்த்துக்க. இப்போ இந்த பிள்ளைகிட்ட மாட்டிக்கிட்டேன். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்கக்கா. இந்த தடவை கூட்டத்தில் கண்டிப்பாக நான் உங்களை எடுத்து வந்துடுறேன். ம் ம் சரி கீதா. இனி அதை போய் சொல்கிறவங்கள நான் எங்கள் அம்மையை விட்டு தான் போக போகிறேன். கிளம்பினா? ஆ சரிக்கா. ம் எப்பவும் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று தான் பேசிட்டு இருப்பாளுவ. நம்ம வந்தோன்னா அவ கிளம்பியா? என்ன கீதா, ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருந்தாக்களே இருந்துச்சு. என்ன கண்டோன்னா அவ என்ன ஸ்பீடா போறா? ஐயே இல்லக்கா, நீங்க வந்ததை பாத்திமாக்கா பார்க்கவே இல்லை. சும்மா என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தாவ. இத்தனைங்க நீங்க வந்தா நானே கவனிக்கல. அவையே வேற என்ன பார்த்துட்டு இருந்தாவ, எப்படிக்கா கவனிச்சிருப்பாவ? ம் வர வர ரொம்ப மாறிட்ட கீதா நீ.
ஹம், பாத்தி மலங்க மேல என்ன ஒரு நம்பிக்கை உனக்கு? இல்லக்கா, நான் கண்ணால பார்த்ததுதான் சொன்னேன் பார்த்துக்கிடுங்க. பொங்கல் எல்லாம் எப்படி கொண்டாடுனிய? நல்லா கொண்டாடுனியா எப்படி? ஆமாக்கா, ஓரளவு கொண்டாடணும். நீங்க உங்க அம்மா வீட்டில் நல்லா செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கிறீ போல இருக்கே, ஸ்டேட்டஸ் எல்லாம் அள்ளிச்சு. ஆமா கீதா, நல்லா கொண்டாடணும் பார்த்துக்க. நல்லா இன்னைக்கு வாரதுக்கு மனசே இல்லை. எங்க அம்மைக்கு வீட்டில் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. விளையாட்டு போட்டி எல்லாம் வச்சாங்க பார்த்துக்க. நம்ம ஊர்ல தான் ஒன்றும் வைக்க மாட்டேங்கிறாவ. உனக்கு ஒன்று தெரியுமா, அங்கே கோல போட்டியில் எனக்காக ஃபர்ஸ்ட் ப்ரைஸு. ஸ்டேட்டஸ் பார்த்தேன்க்கா, வளைச்சு வளைச்சு சுற்றி சுற்றில ஃபோட்டோ போட்டிருந்தியே, நல்லா இருந்துச்சு. உனக்காக கொஞ்சம் போல பொங்கலும் கரும்பு எடுத்துட்டு வந்தேன், தாரேன்னா எடுத்துட்டு வந்து. ம் சரிக்கா. ஆ கரும்புன்னு சொன்னப்புறம் தாக்கா ஞாபகம் வருது, எவ்வளோ கரும்பு தின்னுக்கிட்டு ஏன் வீட்டு முன்னாடி கொண்டு குப்பையை போட்டு வச்சிருக்கியாக்கா? என்ன சொல்லிய கீதா, உன் வீட்டுக்கு முன்னாடியா கரும்பு தின்ன குப்பையா? ம் ம் நான் சொன்ன நீ ஏதாவது நினைப்பா. வேற யாரு போடுவா சொல்லு? யாரு போட்டான்னாக்கா எனக்கு தெரியல. நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு கீதா, யாரு போடுவா நீ? உங்களுக்கு யாருக்கு மேலே டவுட் இருக்காக்கா? இதுதான் நல்ல வாய்ப்பு. இவ்வளவு மனசுல மறுபடியும் பாத்திமா பத்தி ஏதாவது போட்டு வைக்க வேண்டியதுதான். ம் அது வந்து கீதா சொல்றேனே, நீ தப்பா நினைக்காத. உன் வீட்டு பக்கத்துல யார் இருக்கா நல்லா யோசிச்சு பாரு. அதை யார் போட்டிருப்பா நீ? யாருன்னு தெரியாததால தானாக்கா உங்ககிட்ட கேட்குறேன். நீங்க யாரை டவுட் பண்றீங்க? அது தப்பா நினைக்காத, நான் மறுபடியும் உங்களை பிரிக்கிறதுக்கு தான் சொல்றேனோ எடுக்கிறோன்னு நினைக்காத. ம் சொல்லுங்கக்கா. ஏன் இவங்க இப்படி சுத்தி வளைச்சு பேசுறாங்க? ஒருவேளை யாரா இருக்கும், யாரத்தான் சொல்ல வராங்கன்னு தெரியலையே. செல்வா அண்ணாவா? நீ செல்வாவை பொங்கலோட தான் பார்க்க முடியல, செய்த பொங்கலையாவது கொடுக்கும். அது வேற யாரும் இல்லை, பாத்திமாவா தான் இருக்கும். அவ தான் எப்ப பார்த்தாலும் குப்பையை உன் வீட்லயே ஒதுக்குவா. இப்பமா அவ நினைச்சிருப்பா, நம்ம என்ன ஒதுக்குனா கீதா சந்தேகப்படவா போறா, அவ தான் இப்ப நல்லா பேசியாலே இடிக்காலேன்னு சொல்லிக்கிட்டு யோசிச்சிருக்கலாம் இல்ல? யோசிச்சு பாரு. இத நான் உன்கிட்ட சொல்றேனேன்னு நினைச்சிட்டு ஏதோ எனக்கு நீ அவளும் பேசுறது பொறாம அந்த மாதிரிலாம் நினைச்சிடாத. எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுமா. என் மனசுல என்ன பட்டுச்சோ அதை சொல்றேன் பார்த்துக்க. நீ எதுக்கும் அவள்கிட்ட கொஞ்சம் கவனமாவே இரு, புரியுதா? ஏதோ அவ உன்கிட்ட பேசுறா எடுக்கிறான்னு நினச்சிக்கிட்டு அவகிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகி மறுபடியும் சண்டை சச்சரவுன்னு வந்து நிற்கக்கூடாது பத்தியா? அதனால தான் கீதா சொல்லி. என்ன நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இவன் எந்த பதிலுமே சொல்லாம இருக்கியா? என்ன கீதா? ச்சே, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், இவ எங்க போனா? இவ்வளோ நேரம் லூசு மாதிரி தனியா நின்று பேசிட்டு இருக்கேன். கீதா, ஏ கீதா! ச்சே, அண்ணன் நிக்கியா. செல்வா கிட்ட கண்டோன்னா போயிட்டா. அவங்கிட்ட சிரிச்சு சிரிச்சா பேசிட்டு இருக்கா. சி, வாயெல்லாம் ஒரு பொம்பளையா? ம் ம். செல்வா, அப்பா.
ஓடி வந்துட்டேன் ஒரு வழியா.
என்ன கீதா, என்னாச்சு? இவ்வளோ வேகமா ஏன் ஓடி வர்றா?
அது ஒண்ணும் இல்லை செல்வா. எப்பா சக்கரை பொங்கல் செய்த செல்வா, உனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே. அன்னைக்கு தான் பொங்கல் அன்னைக்கு தர முடியல, அதான் இன்னைக்கு கொஞ்சம் போல வச்சேன். சரி உன்னை கண்டோன்னு உனக்கு தரலான்னு எடுத்துட்டு ஓடி வந்தேன் செல்வா.
என்ன கீதா, ஒரு சக்கரை பொங்கல் கொடுக்கவா இவ்வளோ வேஸ்டா ஓடி வந்தா? பார்த்து வர வேண்டியதானே. இனி வந்த வேகம் எவ்வளோ வேகமா ஓடி வரா?
என்ன செல்வா பண்றது, உன் வீட்டில் கொண்டு தரலான்னு தான் நினைச்சேன். எங்க நான் தான் உன் வீட்டுக்கு வந்தா உன் பொண்டாட்டி என்ன தலைகீழ தூக்குற மாதிரியே பாக்குறா. அதான் ரோட்ல கண்டோன்னு ஓடி வந்தேன். இந்த செல்வா, நானே கஷ்டப்பட்டு என் கையாலே செய்தது, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
ஐயோ, இதை சாப்பிடலாமா வேண்டாமா? ம், என்ன பண்ண? உமா வேற சொல்லி விட்டாளே.
என்ன ஆர்வம் உனக்கு? அவ தேடுனான்னு சொன்னோன்னா இழிப்பு வேற கிடக்கு, இழிப்பு.
ஐயோ
என்ன செல்வா, என்னாச்சு?
இங்க சாப்பிட்டா அவங்க எப்படி உமாவுக்கு தெரியும்? சரி, சக்கரை பொங்கல் வேற ஆசையா கொண்டு வந்துட்டா, வாங்கி சாப்பிட்டோம்.
செல்வா.
ஆ, என்ன உமா?
நான் உமா இல்ல, கீதா.
ஆ, சொல்லு கீதா.
எப்பவும் உமாவு ஞாபகம் தானா? இந்த சாப்பிடு.
ம், சரி கொடு.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு செல்வா.
ம், சரி கீதா. கீதா, ரொம்பவே நல்லா இருக்கு.
ரொம்ப thanks Selva. இங்க நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கியா? என்ன அங்க தனியா லூசு மாதிரி புலம்ப விட்டுக்கிட்டு இவ இங்க வந்து ஒரே சிரிப்பும் களிப்புமா இருக்கு. செல்வா, புஷ்பா அக்கா கிட்ட பேசிட்டு வரணுன்னே அவங்க அவங்க பாட்டு தனியா பேசிட்டு இருப்பாங்க, நான் போய் பாக்குறேன்.
இதை வாங்கிட்டு போயிரு.
என்ன செல்வா, நான் அப்புறமா உன் வீட்டுக்கு வந்து வாங்கிடுறேன்.
இல்லை கீதா, அது வந்து
உமாவுக்கு தெரியாம வரேன். பாய் செல்வா. லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன் நான், லூசு மாதிரி. வா, நான் இன்னைக்கு இதை கண்டிப்பா உமா கிட்ட சொல்லி கொடுக்கேன். என்ன செல்வா, இதுல என்ன இருக்கு?
அது ஒன்றும் ஒன்றும் இல்லைக்கா.
என்ன செல்வா இதுல நின்று சாப்பிட்டுட்டு இருக்க? ஏன் உமா வீட்டுல வச்சு இதெல்லாம் தரமாட்டாளா? நடு வழியில நின்று சாப்பிட்டு நிக்கியா?
இல்லை, அது அது வந்துக்கா.
என்ன இப்படி உமா இருக்கா? வீட்டுல வச்சு சாப்பிட வேண்டியதெல்லாம் தெருவில் வச்சு சாப்பிட்டியா? நான் என்ன உமா கிட்ட போய் கேக்கே.
அக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் கேட்க வேண்டாம். அது வந்து
ஐயே கேட்டுக்கிட்ட அவள்கிட்ட.
ஷோ கடவுளே, தீந்தோம். இன்னைக்கு உமாட்ட இருந்து அடி வெளுத்து தான் வாங்க போகிறேன். அதுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு போகாம சேஃப்டியாக அண்ணன் வீட்லேயே தூங்கிடலாம். எனக்கு தான் எங்கே எப்படிலாம் பிரச்சனை சுற்றி சுற்றி வருதுன்னே தெரியல. இன்னைக்கு போய் தீந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.